வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யம் போயிட்டு இருக்கு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா சொல்றேன், நம்ம அரவிந்த் அப்படி பண்ணிட்டாரு. ஆமாங்க, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி பண்ண மிகப்பெரிய தப்பி அரவிந்தா படிச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் அரவிந்த் செட்டப் பண்ண விஷயத்துல நம்ம ஆள் மாறாட்டம் பண்ணதுதான். இதனால நம்ம அரவிந்த் அதை ஈஸியாக அப்படி கண்டுபிடிச்சி வீடியோவை காமிச்சு நம்ம ரஞ்சிதாவுக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டாருங்க. அப்படி என்ன ஆப்பு வச்சார், என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நேராக அரவிந்த் காமிச்ச வீடியோ பார்த்துட்டு நம்ம ராஜேஸ்வரி அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரஞ்சிதாவை அப்படியே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. எங்கடான்னு பார்த்தா கிச்சனுக்குங்க. ஏன் எதுக்கான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா அந்த விஷயத்தை அப்படியே ராஜ நம்ம ராஜேஸ்வரி மூடி மறைக்கலன்னா இது பெரிய பிரச்சனையாகி விஜய் கண்டுபிடிச்சி துவச்சி எடுத்து ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரெண்டு பேரையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுவார். ஸோ இதனால என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு விஷயம் தெரியாம நம்ம ராஜேஸ்வரி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதனால தாங்க தர தர தரன்னு ரஞ்சிதாவை கிச்சனுக்கு இழுத்துட்டு போனதும் நேராக கிச்சனில் நிற்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு அரவிந்த் பின்னாடி ஓடி வராரு. அந்த டைம்ல தாங்க அடுப்பு மேலே அந்த குண்டாவில் அந்த மூடியை அப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு ராஜேஸ்வரி கையை பிடிச்சி இப்படி ராஜேஸ்வரி சோறுகிறாங்க. பாருங்க குண்டாவில் தக்காளி ஓஹோ அப்படின்னு ஒரு சத்தங்க. உனக்கேண்டா அப்படி வரலன்றீங்களா? அது லேடிஸ் வாய்ஸுங்க, நமக்கு ஜென்ஸ் வாய்ஸ், ஸோ அந்த சத்தம் வராது. அந்த சத்தம் வந்த உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அரவிந்த் ஓடி வந்து என்ன என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ கம்முனு இரு அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு கையை துவச்சி எடுத்து துவச்சி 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 எடுத்து அதுக்கப்புறம் ஹாலுக்கு போறாங்க. ரஞ்சிதா ஐயோ அம்மா அப்படி அல்றா. நம்ம ராஜேஸ்வரியோ தேவைதாண்டி இது உனக்கு தேவைதான் அனுபவி அப்படின்னு சொல்ல, ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் ராஜேஸ்வரியை பார்த்து கேட்க அதுக்கு சொல்றாங்க, இல்ல அரவிந்த் இதை என்கிட்ட காமிச்சு ஓகே, இதை ஒரு வேளை விஜய் கிட்ட காமிச்சுதான் என்ன நடந்திருக்கும், இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா போயிருக்கு தெரியுமா, இவ்வளவு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம தள்ளியிருப்பான், வயசு பொண்ணு எங்க போவா என்ன பண்ணுவா, இவளை கொஞ்சமான அறிவு வேண்டாம், இப்படிலாம் இவளை பண்ண சொல்லி யார் அடிச்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரி நம்மளோட ராஜேஸ்வரி சொல்ல, சாரி அரவிந்த் வந்து ராஜேஸ்வரி சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக தான் சொன்னால் அதில் ஏதோ ஸ்லிப் ஆயிடுச்சு. ஓகேங்களா, இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்தம், நான் இந்த விஷயத்தை இதோட விட்டுறேன், நீங்களும் இதோட விட்டுருங்க, நீங்களும் இதை பெருசு பண்ண வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம், நானும் யாருக்கும் சொல்ல வேண்டாம் சொல்ல மாட்டேன், இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்ல, சரிதான் ஓகே அரவிந்த் அப்படியே ஆகட்டும், அந்த வீடியோ மட்டும் டெலிட் பண்ணின்னு ராஜேஸ்வரி கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, விஜய் மேலே லவ்வால தான் இப்படிலாம் பண்றான், ஆனால் கொல்ற அளவுக்கு போவான்னு நான் எதிர்பார்க்கல, இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இப்பயே இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட அரவிந்தம், ஓ ராஜேஸ்வரி நல்லவங்க தான் போல அப்படின்ட்டு பார்த்துக்க ரஞ்சிதா, இனிமேயாவது ஒழுங்காயிரு, உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரஞ்சிதா செம்ம கொண்டில் முடிக்கிறாங்க. அரவிந்த் கிளம்புறாங்க. அப்போ சோஃபா மேலே அந்த போனை எடுத்து நம்ம ராஜேஸ்வரி நம்மளோட அரவிந்த் கிட்ட கொடுக்குறாங்க. இந்தா இதை எடுத்துட்டு போய் அந்த வீடியோ மட்டும் மறக்காம டெலீட் பண்ணிடு அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் போன் எடுத்துகிட்டு போகிறாருங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா கேட்குறா, ஏன் ராஜ்மா அப்படி பண்ணீங்க, சுடு தண்ணி எவ்வளோ சூடாக இருந்துச்சு தெரியுமா, இப்போ மட்டும் நான் நடிக்கல தக்காளி ரெண்டு பேரும் அடித்து துரத்திருப்பான் விஜய் அப்படின்னு சொல்ல, அதுக்காக அப்படியே பண்ணுவீங்க, தண்ணியெல்லாம் அவ்வளோ சூடாக இல்லை, நடிக்காதடி என்கிட்டே நடிக்கிற பத்தியா அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்டோடனே ரஞ்சிதா செம்ம கண்டாகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேச்சுக்கின்னு சரி வா நான் மருந்து வச்சு விட்றேன் சேட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இப்படி தான் நண்பர்களே சீரியலில் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். ஆ இன்னொரு விஷயம், விஜய் மல்லி ரொமான்ஸ் அது அளவுக்கு ஓரளவுக்கு அப்படியே ஃப்ளோவில் போயிட்டு இருக்குங்க. ஆமாம், அப்படி என்னடா போயிட்டு இருக்குங்கிறீங்களா? நம்ம விஜய் வந்துட்டு கை அடிபட்டு சாப்பிட முடியாமல் உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம மல்லி ஆசாசியாக எடுத்து எடுத்து ஊட்டுறாங்க, அதை விஜய் வாங்கி வாங்கி சாப்பிட்றாரு. அப்படியே ஸ்லோ மோஷனில் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் எப்படி எப்படி போக போகுது, ராஜேஸ்வரியோட அடுத்த திட்டம் என்ன? அடுத்த திட்டம் வந்தாலும் விஜய் மல்லியை விடுறதா இல்லை, மல்லியும் விஜயை விடுறதா இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படியே காமனாக ஒன்றா போயிட்டா புது வில்லன்ஸ் யார் வருவா, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. This is your Arul.